அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் நம சிவாய, ஓம் சிவாய நமக. இப்போ இந்த பதிவு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப முக்கியமான பதிவு. ஏன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு ஃபோன் பண்ணி இந்த பதிவுக்கு நீங்கள் விளக்கம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்கப்பட்ட பதிவு. அவங்க ஃபோன் பண்ணப்போ அவங்களுக்கு சொல்லிகிட்டே இருந்தாலும் பல பேர் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கான பதிவு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நோய் நொடி வம்பு வழக்குகள்லேருந்து விடுபடுறதுக்கு என்ன வழிபாடு எடுக்கலாம், எந்த அன்னைக்கு வழிபாடு எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு பதிவு. அதாவது நோய் நொடி வம்பு வழக்குகள்லேருந்து விடுபடுறதுக்கு ஸ்ரீ சரபேஸ்வரர் வழிபாடு எடுக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். இந்த வழிபாடு எந்த அன்னைக்கு எடுக்கணும் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை ராகு கால நேரம் சாயங்காலம் நாலு மணிலேருந்து ஆறு மணி வரையிலும் ஞாயிற்றுக்கிழமை ராகு கால நேரத்தில் ஸ்ரீ சரபேஸ்வரர் வழிபாடு எடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வாழ்க்கையில் வம்பு வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா, நோய் நொடிகள் இருந்துச்சு அப்படின்னா விடுபடுறதுக்கான அமைப்பை கண்டிப்பாக ஏற்படுத்தும் அப்படிங்கிறது முற்றிலுமான உண்மை. வழிபாடு எடுத்து பாருங்க, நன்மையே நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றிங்க.